முக்கிய செய்தி, அரியானாவின் அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஹரியானாவின் அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரியானாவின் அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்திய விமானப்படையின் ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்திய விமானப்படையின் ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூரின் போது அம்பாலா விமானப்படை தளம் முக்கிய பங்காற்றியது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆபரேஷன் சிந்தூரின் போது அம்பாலா விமானப்படை தளம் முக்கிய பங்காற்றியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூரின் போது அம்பாலா விமானப்படை தளம் முக்கிய பங்காற்றியிருக்கிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்திய விமானப்படையின் ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். இந்திய விமானப்படையின் ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்திய விமானப்படை தளம் முக்கிய பங்காற்று. ஆபரேஷன் சிந்தூரின் போது அம்பாலா விமானப்படை தளம் முக்கிய பங்காற்றியிருக்கிறது.
ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். அரியானாவின் அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்திய விமானப்படையின் ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார்.